நல்ல ப்ராப்பர்ட்டி. ஸோ இப்போ நம்ம Villivakkam த்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்கிறேன். ஸோ பின்னாடி பாருங்கள் வீடுகள், சுற்றி வீடுகள் பாருங்கள். கார்னர் நார்த்து வெஸ்ட் கார்னர், இந்த பக்கம் பெரிய ரோடு, இந்த பக்கம் அதை விட பெரிய ரோடு. ஹாய் மக்களை, மற்றும் ஒரு அழகான ஒரு சூப்பர் லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்கிறேன். இப்போ நான் இருக்கிறது ஐசிஎஃப் சிக்னல் பக்கத்தில். இந்த பக்கம் ஐசிஎஃப் குவார்டர்ஸு, இந்த பக்கம் ஐசிஎஃப் குவார்டர்ஸு, மூணு எல்லைகளும் ஐசிஎஃப் குவார்டர்ஸோட எல்லைகள், அதாவது கவர்மெண்ட் குவார்டர்ஸோட எல்லைகள். தாண்டி போனாக்கா இந்த பக்கம் போனாக்கா உங்களுக்கு அயனாவரம், இப்படி போனால் கீழ்ப்பாக்கம். ஸோ இந்த பக்கம் போனால் அண்ணா நகர். எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு ரிச்சான சின்ன பிளாட்டு, அதுவும் கார்னர். இந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ லொக்கேஷன் பார்க்கும்போது கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். கார்னர் நார்த்து வெஸ்ட் கார்னர், இந்த பக்கம் பெரிய ரோடு, இந்த பக்கம் அதை விட பெரிய ரோடு. ஸோ ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வாங்கிப்பீங்க. இந்த ஏரியா தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் பார்த்துருப்பீங்க, அந்த லொக்கேஷன்லாம் காமிச்சேன். இந்த பக்கம் அறுபத்தெட்டு அடி லென்த்து, ரெண்டு வீடு கட்டலாம். ஒரு பில்டர் கூட கட்டுவீங்க. பில்டருக்கு சூப்பராக உண்டு இந்த ப்ராஜெக்ட் பிடிக்கும். எப்படி வாங்கலாம்? ஸோ உள்ளுக்குள்ள வீடு இருக்கு, நீங்கள் அதை அப்படியே வாடகைக்கு விட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இது வரைக்கும் இடம்.
Learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable.
So இந்த பக்கம் காலி இடம். வீடுகள்லாம் பார்த்தா பாருங்க, பெரிய பெரிய வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. விலை இங்கே வந்து பதினாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க, நான் விசாரிச்சு சொன்னாங்க. ஆனால் இன்னும் கம்மியாகவும் இருக்குது. இதுக்கு அந்த பக்கமாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் ரிச்சான ஏரியா. இப்போ கரெக்டாக Villivakkam த்துக்கு இருக்கிறோம். ஸோ ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்மளுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிறேன். பக்கா அப்ரூவ்டு, உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் பிரகாரம் எல்லாமே பக்காவாக இருக்குது. விலை வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாங்க. டைரக்ட் ஓனர் சிட்டிங் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. ஸோ இப்போ நம்ம Villivakkam த்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்கிறேன். கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்லாம் வேணும்னாக்கா இது பக்கத்து இடமும் சேல்ஸ் தான். இது சேர்த்து நம்ம வாங்கிக்கலாம். இது வேறு ஓனரு. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பெரிய இடமா போயிடும் உங்களுக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம் நீங்கள். ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணி. இது வேறு ரேட்டு, இது பதினாலாயிரம் ரூபா. ஸோ கம்பேரிங் டு அது கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாங்க. கார்னர் வேறு, சின்ன பிளாட்டு. கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த இடம் இருக்காது, சீக்கிரம் வித்துரும். அர்ஜென்ட் சேலு, ரொம்ப அர்ஜென்ட் சேல்.